என் தங்கப்பிள்ளையே, மங்கள ஏகாதசியினுடைய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தை உன்னை கண்கலங்க வைத்தவர்களையெல்லாம் கதிகலங்க வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் இன்று நடக்கின்ற இந்த மனிதர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன் தாயானவள் உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வருவாள். நம்மை ஆட்டி படைத்த தீய விஷயங்களை நம் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிப்பாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது என்கின்ற நல்ல செய்தியினை உன்னிடத்தில் தெளிவாகச் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ வேதனைகள், சோதனைகள் என்று ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கும் பொழுதெல்லாம் ஏதோ ஒன்று உன்னை வாழ வேண்டும் என்று சொல்லியதல்லவா? ஏதோ ஒரு விஷயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும் என்று உன்னிடத்தில் சொல்லியதல்லவா? அப்படி உன்னிடத்தில் சொன்ன அந்த விஷயம் என்னவென்று உனக்கு நினைவிருக்கின்றதா? என் குழந்தையே, அது வேறு ஒன்றுமில்லை. நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய அன்பு, நீ வணங்குகின்ற தெய்வங்கள் நிச்சயமாக உன்னை வாழச் சொல்லியது. உனக்கு வாழ வேண்டிய அத்தனை தைரியத்தையும் கொடுத்தது. உன் வாழ்க்கையின் பல விஷயங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படும் நேரம் இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக உன் வசமாக மாறும் என்பதனை நீயும் சரியாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்கிறது என்றால் நிச்சயமாக யார் வாழ்க்கையையும் யாரும் இங்கு எதுவும் செய்து நிறுத்திவிட முடியாது. யாரையும் நாம் வாழக்கூடாது என்று சொல்லவும் முடியாது. வந்த வேலையை பார்த்துவிட்டு இங்கே கிளம்ப வேண்டியது மட்டும்தான் மிச்சம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை இங்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கான மாற்றங்கள் வரும்பொழுது இந்த வாழ்க்கை நிறைவான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்னதான் உனக்கு கஷ்டங்கள் இருந்திருந்தாலுமே இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு மனநிலை உனக்கு இருக்கிறதல்லவா? அதை என்னவென்று நீ உணர வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ பேர் என்னதான் சொன்னாலும் உன் மனசாட்சிப்படி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் சரியென்று உனக்கு தோன்றும் பட்சத்தில் நீ எந்த விதத்திலும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுத்து விடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. உன் மனசாட்சி சொல்கின்ற பதில் உன் வாழ்க்கைக்கு உனக்கு போதுமானது. தேவையில்லாத இந்த மனிதர்களிடத்தில் உன்னை நிரூபிப்பதற்காக ஒருபோதும் நீ போராடி கொண்டிருக்காதே. இத்தனை காலமும் உன்னுடைய போராட்டங்களை கண்டு கண்டு நானே வேதனையுற்றேன். இனிமேலும் போராட வேண்டிய நேரம் இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, மரம் ஒரே மரம்தான், ஆனால் அதில் காலம் மாறுபடுகிறதல்லவா? இலையுதிர் காலம், வசந்த காலம் என்று அதில் மாறுவது போலத்தான் வாழ்க்கையும் காலம் வரும்பொழுது அனைத்துமே சரியாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நேரம் வரும்பொழுது அத்தனையும் கைகூடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் என்பது எப்பொழுதும் உன் புரிதலில் இருக்கட்டும். என் குழந்தையே, ஒரு மனிதன் தன்னுடைய துயரமான நேரங்களில்தான் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுள் உண்மையான மனிதர்களை கண்டுபிடிப்பார்கள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் இப்படியே இருந்துவிட முடியாது. குருடராய் சில நேரம், செவிடராய் சில நேரம், ஊமையாய் சில நேரம் இருந்தால்தான் அந்த இடத்தில் சந்தோஷம் கிடைக்கும். என் பிள்ளையே, இதை நாம் எங்கு, எப்படி, யாரிடத்தில் என்பதில் கவனம் வேண்டும். யார் முன்னிலையில் நாம் எப்படியாக மாற வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கிடைத்ததை வைத்து வாழ நினைப்போருக்கு மட்டுமே தெரியும் அதை வாங்குவதற்காக இவர்கள் எத்தனை இன்னல்களை கடந்து வந்திருக்கிறார்கள் என்பது.
எப்பொழுது இருப்பது போதும் என்று ஒரு மனிதன் நினைக்க தோன்றுகின்றானோ அப்பொழுதே அவன் பட்ட கஷ்டங்கள்தான் அங்கே முன் வந்து நிற்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் அத்தனை இன்னல்களும் அத்தனை சோதனைகளும் அத்தனை துரோகங்களும் என்று அத்தனையையும் ஒரு சேர பார்த்துவிட்ட உன் வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நன்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளை பற்றி எடுத்துச் சொன்னாலும் அத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கான நிறைவான மனநிலையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ இன்னல்களை கடந்து உன்னை வாழச் சொல்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒரு நொடி பொழுதும் நீ பின்வாங்கி விடக்கூடாது. காலத்தை ஒரு பொழுதும் குறை சொல்லிவிடாதே. உன் வாழ்வில் நீ சாதிக்கும் யாவும் நீயாகவே உருவாக்கி கொண்டவை என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இதில் எதையும் பங்கெடுத்து கொள்ள முடியாதபடிக்கு நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசை அல்ல, அது தன்னுடைய தாகம் என்று. அதுபோலத்தான் இங்கு ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர முடியாமல் வேதனையுற்று தவிக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக ஒரு சேர நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது எப்பொழுதும் என் பிள்ளை உனக்கு சரியான புரிதலை கொடுத்து விட்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு எந்த ஒரு விஷயத்தை எண்ணியும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. உன்னை சுற்றி நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக இவை அத்தனையும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்பதனால்தான் நீயும் சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் கொண்ட இந்த மனிதர்களினுடைய பார்வையில் செய்கின்ற எந்த ஒரு செயலையும் பாதியில் அரையும் குறையுமாக விட்டுவிடக்கூடாது. யார் என்ன நினைக்கிறார்கள், யார் எப்படியாக உன் வாழ்க்கையில் நடந்து கொள்கிறார்கள் என்பதனை எல்லாம் எண்ணி கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையும் நீ சரியாக எதிர்கொண்டு நல்லபடியாக வாழ பழகிக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும்.
எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சூழ்ச்சிகளையும் துரோகங்களையும் தெய்வம் வேரறுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ நீயாக இருந்துவிட வேண்டும். நடிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்காது. எப்பொழுது மற்றவர்கள் போல வாழ வேண்டும், அவர்கள் போல இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொருவரை உனக்கு உதாரணமாக நீ எடுத்துக்கொள்கின்றாயோ, அதுவும் நல்ல விஷயங்களாக இல்லாமல் தீய விஷயங்களுக்காக ஒருவரை நீ எடுத்துக்கொள்கின்றாயோ, நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதனை உன்னால் நிச்சயமாக மாற்றியமைக்க முடியும். என் குழந்தையே, யாராக இருக்க வேண்டும், எவராக இருக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று எதிர்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் தாண்டிய ஒரு வெற்றிக்கு உன்னை நான் நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். பல மனிதர்களின் அறிமுகங்கள், பல மனிதர்களின் தேவையற்ற எண்ணங்கள் என்று இவை எல்லாவற்றையும் உனக்கு என்னவென்று நான் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது மட்டும் உன் மனதிற்குள் நிச்சயமாக இருக்கட்டும். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே நல்ல நிலைக்கு ஒருவரை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதன் பிறகு ஒருபோதும் யார் வாழ்க்கையிலும் அவர்களினுடைய முயற்சிகள் இருக்கும் பொழுது அங்கே துன்பங்களுக்கு வழி இருக்காது. தான் பெற்ற கஷ்டங்களை எல்லாம் தானே சரி செய்து விடுவார்கள். இந்த வாழ்க்கை தனக்கு கொடுத்த ஒவ்வொரு அனுபவங்களையும் நிச்சயமாக இவர்கள் மாற்றி விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, எல்லாவற்றையும் கடந்து வந்தவர்களுக்கு நிச்சயமாக அதன் பிறகு வருகின்ற விஷயங்களையும் இனி பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது, அனைத்தையும் நாம் நிச்சயமாக பார்த்து கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும், ஒரு தைரியம் வந்துவிடும். அதுவே அவர்கள் வாழ்க்கையின் முழுமைக்கான வடிகாலாக இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ உணர்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கும் வரை இனி உன் வாழ்க்கையில் எந்த சோதனைகளும் இல்லை, எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் எப்பொழுது ஒருவருக்கு ஆரம்பிக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் தெய்வம் அதிகமாக வர தொடங்கிவிடும். அவர்கள் வாழ்க்கையில் தெய்வம் அதிகமான நன்மைகளை கொடுக்க தொடங்கிவிடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ எண்ணிக்கொண்டு வருந்தி கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் அதுவே உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுப்பதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கான நாளாக மாறிட ஏகாதசியினுடைய இந்த வியாழக்கிழமையில் உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகிட நீ உன் மனதை எந்த அளவிற்கு தெய்வத்தின் மீது செலுத்துகிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை காணும் ஒவ்வொரு நொடியிலுமே உன் அம்மாவிற்கு மனதில் பல சந்தோஷங்கள் தோன்றுகின்றது. ஏன் தெரியுமா? ஆரம்பத்தில் உனக்குள் இருந்த மனநிலைக்கும் இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற மனநிலைக்கும் நிறைய வித்தியாசங்களை நான் காண்கின்றேன். அத்தனைக்கும் பலவிதமான மாற்றங்களை நான் உன்னிடத்தில் உணர்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.